இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 17/3/2025 பங்குனி 3 மார்ச் திங்கட்கிழமை, திருதிகை, சித்திரை நட்சத்திரம். இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் விருப்பம், ரிஷபம் நலம், மிதுனம் ஓய்வு, கடகம் சினம், சிம்மம் லாபம், கன்னி நட்பு, துலாம் பக்தி, விருச்சிகம் நன்மை, தனுசு வெற்றி, மகரம் புளிப்பு, கும்பம் செலவு, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.